கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருடம் நான் ஜூன் மாதம் ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிடுவதற்காக வெட்டினேன். அதற்குள் இருந்த விதை ஒன்று முளைத்திருந்தது. அதை எடுத்து மண் சாடியில் வைத்து பார்த்தேன். சில நாட்களில் இலைகளும் வந்து செழிப்பாய் நின்றது. நான்கு மாதங்கள் நன்றாய் வளர்ந்து நின்றபோது குளிர் வந்தபடியால் சாடியோடு வீட்டுக்குள் எடுத்து வைத்தேன். சரி, இனி அதற்கு ஆபத்தில்லை என்று நினைத்தேன். ஆனால் அடுத்த நாள் நான் பார்த்தபோது என் சிறிய ஆப்பிள் மரத்தில் ஒரு இலை கூட இருக்கவில்லை. நேற்று நன்றாயிருந்த மரத்துக்கு என்ன நடந்தது என்று பார்த்து கொண்டிருந்தேன். மரத்தில் ஒட்டி கொண்டு ஒரு கம்பளி பூச்சி ஒரே இரவில் அத்தனை இலைகளையும் சாப்பிட்டு விட்டு உறங்கிக் கொண்டிருந்தது. கம்பளி பூச்சி எடுத்து வீசிவிட்டு இலைகள் இல்லாத மரத்தை ஐந்து மாதங்கள் சாடியோடே வைத்து காத்திருந்தேன். இந்த வருடம் மார்ச் மாதம் இலைகள் வர தொடங்கின. குளிரில் ஆங்காங்கே இலைகள் கருகி போய் இருந்தாலும் கொப்புக்கள் சில எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. என் சிறிய ஆப்பிள் மரத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு விதை போட்டு அதில் மரத்தை உருவாக்கி அங்கே நாங்கள் கனிகளை காண வேண்டுமெனில் அத்தனை பிரயாசங்களை பட வேண்டியதாக இருக்கிறது. இப்படித்தான் எங்கள் வாழ்க்கையிலும் ஆபத்துக்கள் அடிக்கடி வந்து போகும். உங்கள் வேர் கர்த்தருக்குள் ஊன்றி இருந்தால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூன்றில், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே ஆபத்து காலங்களில் அமைதியாய் இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எல்லோருக்கும் நன்மையான நாளாய் அமையட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.